அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்கிட்டையுமே அன்பாகவும் நேர்மையாகவும் பழகக்கூடியவங்க. இதை பலரும் அறியும்படி ரொம்ப வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. ஏன்னா அன்பை கூட வெளிப்படையாக பேச தெரியாதவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். இவங்களுடைய குணம் ரொம்ப குழந்தை குணம் மாதிரி, ரொம்ப மென்மையான குணம். ஆனால் இவங்களை பார்த்தா கோபக்காரங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. யார் இவங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் தான். ஏன்னா இவங்க அநியாயத்துக்கு மட்டும்தான் கோபப்படுவாங்க. ஒரு விஷயம் நான் அவங்களுடைய கண்ணில் கரெக்டாக படுது, அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் உடனே சொல்லுவாங்க, நீங்கள் தப்பான பாதையில் போகிறீங்க, கரெக்டான பாதையில் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து மற்றவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அது வந்து இவங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி அமைஞ்சிரும். அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயமும் கூட. அதே இவங்களுக்கு சில டைம் பார்த்திங்கன்னா பிரச்சனையாக முடிஞ்சிடும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் மற்றவங்களை மதிக்கிறவங்க, பெற்றோர், ஆசிரியர், அதே மாதிரி அவங்களுடைய முன்னோர்களை அதிகம் மதிக்கக்கூடியவங்க. ஆன்மீகத்தில் இவங்களுக்கு அதிகம் நாட்டம் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு படித்த வே வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், கிடைக்க செய்கிற வேலை வந்து வேறு ஒன்றா பெரும்பாலும் இவங்களுக்கு அமைஞ்சிரும். குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்க. ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் கொஞ்சம் ஆடம்பரமாக வாழ்கிறது இவங்களுக்கு பிடிக்கும். தரையில் படுக்கிறது, தரையில் உட்கார்றது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. தரையிலே இருந்தால் கூட பாய் மேலே ரெண்டு போர்வையை போட்டு அதன் மேலே படுக்கக்கூடியவங்களாக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் வசதியானவங்களாக இருந்தாங்கன்னா பல லட்சம் செலவு பண்ணி படுக்கை அறையை ரொம்ப வசதியாக வைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆடம்பரமாக வாழ்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்கும். அது இல்லை அப்படின்னா கூட அது போராடி ஆடம்பரமாக வா வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, அவங்கள பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாத கிரகநிலை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தனாதிபதி புதனோடு இணைந்திருப்பதனால தனவரவு தாராளமாக இந்த மாதத்தில் இருக்கும். அதே நேரம் அவர்களோடு சனியும் சேர்ந்திருப்பதனால ஒரு சில சமயம் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், பிரச்சனைகள், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும்.
போட்டிக்கு மத்தியில் வளர்ச்சி முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருக்கும். அதெல்லாம் முறியடிச்சிட்டு வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. உங்களுடைய மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட மனம் துணிவாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் வளர்ச்சியை நோக்கி இனி பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். கண்டச்சனி ஆதிக்கம் இருப்பதனால எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலை இந்த டைம் இருக்கும். அதனால் கோபம் கொஞ்சம் கூடுதலாக வரும். மனம் அமைதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். பத்தில் இருக்கும் குருவும் பதவியில் சின்ன சின்ன மாற்றங்கள், இடமாற்றம் ஏதாவது வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறதுனால செயல்பாடுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை நடைபெறதுனால உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் சனியோடு சேரும்போது மிகுந்த கவனத்தோடு செயல்படுறது நல்லது. பொருளாதாரத்தில் கூட நல்ல ஒரு மாற்றத்தை இந்த டைமு நீங்கள் சந்திக்கலாம். புதிய முயற்சியில் சின்ன தடுமாற்றங்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் கூட நீங்கள் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. உடல் நலத்தில் எப்பவுமே கவனமாக இருந்துக்கோங்க. கை வலிக்குது, கால் வலிக்குது, கழுத்து வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவ செலவும் தொடர்ந்து வந்த மாதிரியே இருக்கும். ஏதாவது சின்ன சின்னதாக மருத்துவ செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த மாதத்தில் அமைஞ்சிரும். கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. நேரம் தவறி உணவு எடுத்துக்கிறத தவிருங்க. கரெக்டான டைமில் போய் உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்திருக்கும். அதே மாதிரி உச்சரிக்கும் சொற்களை உஷாராக உச்சரிங்க. ம அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு ஏதாவது சின்ன சின்ன வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னா கூட அது பெரிய பிரச்சனையாக வ வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சின்ன சின்ன தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்து அப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அது மகிழ்ச்சி தரக்கூடிய மாற்றமாக இந்த மாதத்தில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் மற்றும் சனிக்குரிய சிறப்பு வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமையில சனி பகவானையும் ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானையும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வரை வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ரொம்ப யோகமான கிரகம் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இடம் வாங்குவதற்கான யோகமும் வீடு கட்டுவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. இந்த டைமு இதற்கான முயற்சியெலாம் ஈடுபட்டிங்கன்னா அதெல்லாம் கூடி வரும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புதிய பாதையில் நீ இனி வந்து நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்க நல்ல ஒரு பொறுப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பணி நீக்கம் செய்தவர்கள் மீண்டும் வந்து வேலையில் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலதிகாரிக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இல்லை அப்படிங்கிற ப பட்சத்தில் சின்ன சின்ன மாற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலத்தில் எல்லா வழியிலும் உங்களுக்கு நன்மை கிடைத்தாலும் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. மாசி மாதம் பதினாலாம் தேதி மீனராசிக்கு செல்ல இருக்கும் புதன் அவர் நீச்சம் பெற இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன அதிபதி புதன் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. கொடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன பிரச்சனைகளும் சிக்கல்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாதத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு ஜான் ஏறுனா ஒரு முழம் வழுக்குது என்ற நிலை தான். நீங்கள் திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுங்க. வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில் உங்களுடைய ராசிநாதனும் மாதம் முழுவதுமே அங்கே சஞ்சரிப்பதனால முன்பின் இருந்த பிரச்சனைகள் இந்த டைமு குறையும். உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவானின் பார்வை கிடைப்பதனால உங்களுடைய செயலில் கொஞ்சம் வேகம் இருக்கும். துணிச்சலாக எல்லா விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதனால் ஒவ்வொரு பிரச்சனையுமே கொஞ்சம் யோசித்து திட்டமிட்டு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால திட்டமிட்ட வேலை அனைத்துமே நடக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானமும் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் மார்ச் மாதம் நாலாம் தேதி வரை பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் பூர்த்தியாகும். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைந்துடும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அரசியல்வாதிகள் நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால, அதுவும் ராசியை பார்ப்பதனால உற்சாகமாகவும் ரொம்ப வேகமாகவும் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனை ஒவ்வொன்றும் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூணு நாலு ஐந்து ஆறு ஐந்து தேதிகள்லாம் உங்களுக்கு வந்து சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சூரிய பகவானை தினமும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.